ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நேற்று எங்கள் வீட்டில் ஒரு நியூ பர்சன் வந்திருக்காங்க. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி உங்கள் வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. ஓகே, வாங்க பார்க்கலாம். ஒரு தாய்க்கும் ஒரு குஞ்சுக்கும் உள்ள போராட்டம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓ, கடிக்க வர்ற, கடிக்க வர்ற, பேசுற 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 பேசுற, சிந்தாம குடுறா, தண்ணி குடுறா, அதுக்கு தண்ணி. இப்போ இந்த மைனா குஞ்சு வந்து நேற்று நானும் எங்கள் ஹஸ்பண்டும் நேற்று வண்டியில் போயிட்டு இருந்தோம். இப்போ போகும்போது இந்த மைனா குஞ்சு வந்து ரோட்டில் கிடந்துச்சு. அது ஏதோ கூட்டுக்குள்ளே இருந்து கீழே விழுந்து கிடந்திருக்கும் போல், சரிங்களா? சரி, நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்தோம், இதோட தாய் இருக்குமோ, எப்படியாவது விட்டுருவோம், எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்தோம். எதுவுமே இல்லை. ஒரு பருந்து மட்டும் இதை விரட்டிகிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்றே இது உயிர் போக வேண்டியது. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் அதை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ ரெக்கை முளைச்சோன்னா அதை பறக்க விட்டுருவோம் நாங்கள். அதனால் வந்து ரெக்கை முளைக்கிற வரைக்கும் நம்ம சாப்பாடு கொடுத்து உணவு கொடுத்து அதை இப்போ சேஃபாக வச்சுக்கிருவோம் அப்படின்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம், சரிங்களா? ஒரு தாயும் ஒரு குழந்தையும் பிரிகிற ஏக்கம் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமானதுன்றது நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அதுக்கு வந்து வாய் இல்லை, பேசிருந்தா கண்டிப்பாக சொல்லியிருக்கேன், என்னை எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு அம்மா தாய்க்கு உள்ள பாசம் வந்து எவ்வளோ ஒரு உண்மையானது, உறுதியானது, சரிங்களா? அதனால் வந்து இந்த வீடு இப்போ வந்து அது இப்போ அது ரெக்கை முளைக்கிற வரைக்கும் அதை நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ரெக்கை முளைச்சதுக்கப்புறம் பறக்க விட்டுருவோம், சரிங்களா? பாவம், அவங்க அம்மா தான் பாவம். ஓகே, நேற்று வந்து ஒரு குஞ்சை காப்பாற்றின ஃபீலிங் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இருந்துச்சு. ஸோ ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.